சிதம்பரத்தில் கஞ்சா விற்றுத்தர சொல்லி அரசு கல்லூரி மாணவர்களை ஒரு கும்பல் தாக்கியுள்ளது. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிதம்பரம் சீர்காழி செல்லும் சாலையில் பிரபல அரசு ஐடிஐ கல்லூரி இயங்கி வருகிறது. இதில் படிக்கும் சில மாணவர்களை குறிவைத்த கஞ்சா கும்பல் அவர்களிடம் கஞ்சாவை கொடுத்து விற்பனை செய்ய கூறியுள்ளனர். இதில் இரண்டு மாணவர்கள் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டதும் ஒரு மாணவன் கஞ்சாவை விற்காமல் வந்ததும் அந்த கஞ்சா கும்பலுக்கு எரிச்சலை கிளப்பியுள்ளது. இதனையடுத்து அந்த இரண்டு மாணவர்களையும் சிதம்பரம் ஓமக்குளம் பகுதியில் ரூம் போட்டு அங்கே வரவழைத்து மாணவர்களை ஏன் கஞ்சா விற்கவில்லை என கடுமையாக தாக்கியும் விற்ற கஞ்சாவின் பணம் ஏன் கொடுக்கவில்லை என மிரட்டியும் இரண்டு மாணவர்களை கஞ்சா ஆசாமிகள் தாக்கும் காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய பிரபல கஞ்சா வியாபாரி உடப்பு சிவா என்பவரை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சிறையில் அடைக்கப்பட்டார். மற்றொரு மாணவனை தாக்கிய வினோத்குமார் என்பவரும் சிறையில் உள்ள நிலையில் மாணவர்களை தாக்கும் காட்சியை வீடியோ பதிவு செய்து வெளியிட்ட முக்கிய குற்றவாளியான விமல்ராஜ் அண்ணாமலை நகர் காவல் ஆய்வாளர் அம்பேத்கர் தலைமையிலான போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். மாணவர்களை தாக்கும் இந்த காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி பொதுமக்களிடம் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
இவன் நீ எடுத்தியானடா, அவன் வந்து சொன்னான்டா.
நான் நான் எடுக்கலாம்ண்ணே.
உண்மையா மனசாட்சி படி புதுசாக அவங்க போய் இப்போ காமிப்பாங்க வீடியோ கூட.
அண்ணா நான்லாம் எடுக்கவே இல்லைண்ணே.
நீ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லு.
அண்ணா நான் எடுக்கவே இல்லைண்ணே.
அவன் தானே என் கூட
எடுத்தது தெரிஞ்சிருச்சு.
ஏய், அவ்வளோ ரெண்டு பேருக்கு தான் தெரியும்.
எடுத்தேன்னா நான் எப்படி அப்போ அன்னைக்கு என்ன சொன்ன?
காசு ஒன்று சொன்னான்.
பொண்டா மாமா கொடுத்தாரு உன்கிட்ட. என்ன சொன்னார்? இரு கம்முனு இரு. காசு என்ன சொன்னார்? காசு பத்திரமா சொன்னார். என்கிட்டயும் தான் கொடுத்தாரு.
அந்த காசு அவரு
ரெண்டாயிரம் ரூபாய் என்ன சொன்னார்? ஆனால் காசு நான் ரெடி பண்ணி தரேன்னு சொன்னேன்.
தரேன்னு சொன்னேன்.
அவருக்கு அண்ணன்ட்ட காசு கொடுக்கணும்.
ஆனா அது நான் தரேன்.
சொல்லு, எடுக்கல நீ?
நான்
அண்ணா அண்ணா சத்தியமா நான் எடுக்கவே இல்லைண்ணே.
அழுது அழுது நடிச்சு மாமா, அவனை அழுதே நடிக்கிறான் மாமா. வெறுப்பாகுது மாமா எனக்கு.
குடு குடு போ.
வீடியோ உண்மையை
நான்
கொடுத்து விடு.
சொல்லு.
எடுக்கல, சத்தியமா காசு எடுக்கலண்ணா. நான் தரேன்.
எப்ப தர?
நான் எடுத்து காசு கேட்டு.
கொடுத்துட்டு போனை வாங்கிக்கோ. அது வரையும் ஃபோன் அங்கே தான் இருக்கும்.
நானும் கொடுத்துட்டு வாங்கிக்கிறேண்ணே.
நீ ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு ஃபோன் எப்போ ஆயிரம் ரூபா தெரியும், அப்போ தான் உனக்கு ஃபோன் வரும்.
சரி.
ஆயிரம் ரூபா கொடுத்தா தான் ஃபோன் வரும். இல்லை ஜெய் Cuddalore கேப்பல் மல்ல போய்.